வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கடுமையான சரிவில் காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலையானது வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. அதிரடியான ஏற்றத்தை காணப்பட்டது காரணத்தால் வெள்ளியோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 122 ரூபாய் 90 பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. அதே போல் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நல்ல கடுமையான சரிவில் காணப்படுதுன்னு நம்ம சொல்லலாம். இதே வேலை ஒரு கிலோ 1,22,900 ரூபாயாக காணப்படுது. கடந்த ஒரு 7 நாள் ஒரு வாரம்னு சொல்லலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையானது 6,100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்திலையும் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4500 இல்லை 5500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,981 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரம் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராம் 79,848 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதெல்லாம் மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்ப ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,149 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக 87 ரூபாய்க்கு மேலேயே நீடிக்குது. இது நம்மளுக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகுது. அதே வேளை 22 கேரட்டோட 8 கிராம் 73,192 ரூபாய் இருக்கு. இது எந்த நேரத்திலையும் 72,000 தொட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலை. 8 கிராம் வரவிருக்கும் வாரத்திலையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3800லேருந்து 4000 4100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர்த்தக போர் போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற நாடுகள் அமெரிக்காவோட டீல் பேசிகிட்டு இருக்காங்க. அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா 70க்கும் மேற்பட்ட நாடுகள் மேலே இந்த வரியை வச்சுருக்காங்க. ஒரு சில நாடுகள் மேலே, குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகள் மேலே 25%, ஒரு சில நாடுகள் மேலே 35 40% அப்படிங்கிற வரியை விதிச்சிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சில நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல அவங்களும் வந்து டேரிஃபை போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து எந்த மாதிரி முடிவை எடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இருக்க போகுது. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை இப்போ சரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அதே போல தங்கத்தோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல பங்குச்சந்தைகள் கொஞ்சம் தடுமாற்றத்தில் காணப்பட்டாலும் மேலும் இந்த வாரத்திலையும் சரி வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து மீண்டும் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் இங்கு உருவாயிருக்கு.